Masters எல்லோருக்கும் வணக்கம். லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் அத்வைதாமிருதம் அவற்றை பற்றி விளக்கங்கள் ஸ்லோகங்கள் தெரிஞ்சுக்குவோம். இப்போ இன்னைக்கு இருபது ஒன்னாம் ஸ்லோகம். சர்வ அருண நவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா. இங்கே மனித உடலில் தூங்கும் நிலையில் இருக்கிற குண்டலினி சக்தி சரியான யோகா பயிற்சியால, அதாவது ஸ்ரீ லலிதா அம்மன் விழித்தெழும் பொழுது சாதகருடைய உடல் லைட்டு சிவப்பு கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வ அருணா அப்படின்னு இங்கே நம்மளுக்கு ஒரு வர்ணனை செஞ்சிருக்காங்க. சாதகர் வந்து தன்னுடைய சக்தி தன்னுடைய உடல் அப்படி என்ற ஒரு வட்டத்தில் இல்லாமலே அனைத்து ஜீவராசிக்குள் நான் இருக்கின்றேன் அப்படின்ற பாவனை இருக்கும் பொழுது மற்றவர்கள் மற்றவர்களுடைய உடல்களில் உறுப்புகளில் தானே இருக்கிற மாதிரி தன்னுடைய கட்டுப்பாட்டில் அனைத்து ஜீவராசிகளுடைய உடல்கள் இருக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி இருக்குமா. அதுதான் நவத்யாங்கி சர்வாபரண பூஷிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிவகாமேஸ்வர அங்கஸ்த சிவ சுவாதீன வல்லபா, அதாவது அனைத்து சராச்சர சிருஷ்டி அப்படின்னா கல்லு மரம் விலங்கு என்று மற்ற மனிதர்கள் அனைத்து ஜீவராசிகள் இந்த விஸ்வ பரிணாமம் பின்னாடி இருக்கிற மகா சங்கல்ப சக்தி தான் மகா காமேஸ்வரர், அதாவது சிவனா சொல்லியிருக்காங்க. ஒன்னு ஞானம், இன்னொன்னு சக்தி. ஞான அம்சத்தை காமேஸ்வரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சக்தி அம்சத்தை காமேஸ்வரி அப்படின்னு சொல்லி, இல்ல ஸ்ரீ லலிதா அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். மனித உடலில் ஒரு ஸ்ரீ சக்கரம் போல ஸ்ரீ சக்கரம் அனைத்தும் பிரமிட்ஸ் தான் இருக்கும், அந்த கோணங்கள் தான் இருக்கும். அதாவது அந்த ஸ்ரீ சக்கரம் என்பது நம்மளுடைய முக்கியமானது மூக்கு.
இதுதான் பிரமிட். இது மாதிரி நம்ம உடலிலேயே ஸ்ரீ சக்கரம் இருக்குது. அதாவது நிறைய பிரமிட்ஸ் இருக்குது. ஆனா அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாது. இங்க கூட இவங்க சொல்லியிருக்கிறாங்க, மனிதனுடைய உடல் ஒரு ஸ்ரீ சக்கரம். அந்த உடலில் தலை இருக்கிற இடத்துல பிரம்மரந்திரம், அங்கே வந்து ஒரு புள்ளி இருக்கும், சென்ட்ரல் செல், அதாவது ஆன்ம கணம். சிவ என்றால் நிர்குண பிரம்மா அப்படின்றது அர்த்தம். அதாவது ஒரு சூன்ய நிலையில் இருக்கும் பொழுது சிவனை நிர்குண பிரம்மா அப்படின்னு சொல்றோம். அதுவே ஒரு பிரம்மரந்திரமா புள்ளியாக ஒரு கிளாண்டாக நம்ம அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டு ஒரு உருவத்தை காட்டி சொல்லும் பொழுது அதனையே சகுண பிரம்மா அப்படின்னு சொல்றோம். அந்த நிர்குண பிரம்மையை நம்ம தரிசிக்கணும், நான் உணரணும் அப்படின்ற தப்பனையோட யோக சாதனை செய்யும் பொழுது குண்டலினி சக்தி பிரம்மரந்திரத்தில் இருக்கிற அந்த புள்ளிக்குள் பிரவேசிக்கும். இதுதான் காமேஸ்வராங்கஸ்தா அப்படின்னு ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதன் வாயிலாக சாதகர் துரியாதீத ஸ்திதி, that is துரியம் அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த சூன்ய நிலையில் நிர்குண பரபிரம்மா சிவன் சேரும் பொழுது தன்னை தான் சுவாதீனம் செய்து செய்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நம்முடைய வசத்தில் நாம இருப்போம். இதுதான் சீதாராமனுடைய கல்யாணம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். சுமேரு மத்திய சுருங்கஸ்தா ஸ்ரீமன்னா கரநாயகா அப்படின்னா சுமேருவு, அது சுஷும்னா நாடியுடைய இன்னொரு பேரு இந்த ஸ்லோகத்துல வருது. அது சுஷும்னா நாடியுடைய மேல் பாகம், இது ஸ்ருங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பிரம்மரந்திரத்தோடைய இணைந்து இருக்கும் சுஷும்னா நாடி, அதுக்கு கனெக்டடா இருக்கும். அந்த குண்டலினி அங்கே செட்டில் ஆகும் பொழுது சாதகருடைய மனம் முழுசா உயிரி சக்தியோட லயமாயிட்டி நிச்சலமாயிடும், அதாவது அசையாமே இருக்கும்.
ஆதிபராசக்தியுடைய தத்துவத்தோட சாதகர் இருக்கும். சக்தியுடைய கட்டுப்பாட்டுக்கு இந்த உடல் என்ற நகரம் வரும். நமக்கு நாமே ராஜா. இதுதான் பதஞ்சலி மகர்ஷி அவர்கள் சொன்ன ராஜயோகம். இங்கே வந்து நமக்கு நம்ம மேல நமக்கு அதிகாரம் இருக்கும். இங்கே மாஸ்டர் ஆயிடுறோம். மாஸ்டரி என்பது சாதிக்கிறோம். சுவாமி தத்துவத்தோட இருப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா சிந்தாமணி குருஹந்தஸ்தா அப்படின்னா மனிதனுடைய கர்மங்கள் எப்படின்னா, எப்படிப்பட்ட புண்ணிய கர்மங்கள் செய்தாலும் பாவ கர்மங்கள் என்பது உபசமனம் ஆகாது. That is அவ்வளோ ஈஸியா குறையாது. ஜீவனில் இருக்கிற குண்டலினி சக்தி, அதாவது ஸ்ரீ லலிதா மாதா, அந்த சிந்தாமணிகள் என்ற கர்மங்களோட நிர்மிக்கப்பட்ட மூலாதார சக்கரம் என்ற கோட்டை கோட்டையில் லலிதா அம்மன் தூக்க நிலையில இருக்குது. எப்பொழுது இந்த தூங்கி இருக்கிற குண்டலினி சக்தி அது தானாக விழித்தெழுந்து வர முடியாது. தியான யோக சாதனை செய்யும் பொழுது மட்டுமே அது விழித்தெழுந்து கர்ம நிவிருத்தி ஆகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டா புண்ணியங்கள் கூட பாவத்தை நிவிருத்தி பண்ண முடியாது. அனுபவிச்சால் மட்டுமே அது விலகி போகும். பஞ்ச பிரம்மாசன ஸ்திதா, இந்த ஜீவ சைத்தன்யம், அதாவது பிராணசக்தியை என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜீவ சைத்தன்யம், அது தூங்கும் நிலையில் இருக்கும் பொழுது மற்ற உலக விஷயங்களுக்கும் ஒரு அடிமை ஆயிட்டி அறியாமல் தனத்தில் விழுந்து இருக்கும். பஞ்ச பிரம்மங்கள் அப்படி என்றால் சிருஷ்டி, ஸ்திதி, லயா, திரோதான அனுகிரக சக்திகளோட இருந்து ஜனன மரண சக்கரத்தில் சிக்கிக்கினி, அதாவது மாட்டிக்கினி இருப்பார்கள். இந்த உடல், இந்த மனம், உறுப்புகள் அனைத்தும் இந்த உலக விஷயங்களில் மாட்டிக்கினி ஆளாயி இருக்கும். இங்கே சங்கல்பங்கள், கோரிக்கைகள், அதுல கூட மனிதன் சிக்கி இருப்பாங்க. ஆஹ் தியானத்துக்கு வந்த புதுசுல நம்மளுடைய கோரிக்கைகள் சங்கல்பங்கள் அனைத்தும் தீரிட்டே இருக்கும். அதிலோ கூட மாட்டிக்க கூடாது. கோரிக்கைகள் சங்கல்பங்கள் அனைத்தும் வர்ஜிதா அப்படின்னா விட்டு விட்டால் அப்பொழுதுதான் ஞானம் என்ற அக்னியில் அனைத்து கர்மங்கள் எரியப்படும். ஹாப்பியா லேசா நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வாழணும். கர்மங்கள் இருந்து வெளியே வந்து ஒரு பிரம்மானந்த நிலையில் ஒரு ஆன்ம நிலையில் நம்ம வந்து ஹாப்பியா வாழணும். நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி தேர்டு மகா பத்மாட்டவி என்றால் உடல் என்ற ஒரு காடு. இந்த உடலை காடா சொல்லியிருக்காங்க. காடு எப்படி இருக்கும்? கலாட்டாவா இருக்கும், குரூர மிருகங்கள் இருக்கும், எல்லாமே கல்லு முள்ளு எல்லாமே இருக்கும். அதனால இந்த உடலை ஃபர்ஸ்ட் அரண்யமா சொல்லியிருக்காங்க. ஆயிரம் இதழ்களோட இருக்கிற சஹசிராரத்தில் சேர்ந்திய குண்டலினி சக்தி நன்றாக ஸ்திரமாகும் பொழுது ஜீவன் இந்த உலகமென்ற அரண்யத்தில் காடில் மாட்டிக்கொள்ளாமலே வைராக்கியம் என்ற வனத்தில் ஹாப்பியா இருப்பாரு. வைராக்கியம் அப்படின்னா அனைத்தும் இருக்கும், எதுவும் விடமாட்டோம், எது எந்த விஷயத்திலும் விழமாட்டோம், பந்தத்தில் விழமாட்டோம், ஹாப்பியா இருப்போம். ஒரு கார்டன்ல எப்படி சுத்துவோம் அப்படி நம்ம வந்து ஒரு அமைதியா என்ஜாய்மெண்டா இருப்போம். இந்த கதம்ப விருட்சம் மரத்தொடிய கிட்டத்தில் நிழலில் நம்மளுக்கு வந்து ஈஸியா என்ன மற்ற நிலை வருது. அப்படி நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கும் பொழுது இயற்கையில தியானம் பண்றது, கதம்ப விருட்ச சாயை அதாவது நிழலி செய்யறது, அதுக்கு கிட்டத்தில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த ஸ்பிரிச்சுவலா ஒரு எனர்ஜி ஈஸியா நம்மளுக்கு ரீச் ஆகுது, ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாங்க. மகா பத்மாட்டவி சம்ஸ்த கதம்ப வனவாசினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நம்மளுக்கு பிரெயின்ல இருக்கிற இங்கே மஜ்ஜை ஃபர்ஸ்ட் காட்டியிருக்கோம் நமக்கு. பேக் போன்லும் கபாலம் அதாவது ஸ்கல்லுல மஜ்ஜை இருக்கும். அந்த பீனியல் கிளாண்டுல இருந்து அந்த மஜ்ஜையில் இருக்கிற பீனியல் கிளாண்டு என்ன ஆயிடும்னா ஒரு பாஸ் ஆன ஐடி அது பேக் போன் வழியாக சுக்ரதாத்து அது லிங்கஸ்தானத்துக்கு சேருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சுதாசாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி எப்பொழுது சுக்ரதாத்துவாக மார் மாறிய ஜீவரசம்தான் சுதாசாகரம் மற்றும் அமிர்த சாகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம மூலாதார சக்கரத்தில் இருக்கிற நாம வந்து பீனியல் கிளாண்டில் இருக்கிற அந்த ஜீவரசம் வந்து நம்மளுக்கு லிங்கஸ்தானத்துக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு வந்து அமிர்த சாகரம் என்பது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்தும் எதனால நடக்குது அப்படின்னா பிராணசக்தியால நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேலிருந்து கீழக்கு வர ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்தது கீழிருந்து நம்ம மேலக்கு போற ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. இரண்டு ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்த நம்மளுடைய பிரெயின்ல இருக்கிற பீனியல் கிளாண்டு தான் மனோன்மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுதாசாகரா மத்தியஸ்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அமிர்தம் இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மனோன்மணியில் ஆன்ம சாட்சாத்காரம் நடக்கும். இப்போதான் பிஃபோர் ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க சென்ட்ரல் செல் இருக்கும், ஆன்ம கணம் இருக்கும். அங்கே சேரும் பொழுது ஆன்ம சாட்சாத்காரம் என்பது கிடைக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஹயக்ரீவர் அகத்தியர் மகா மகாமுனிக்கு சொல்லியிருக்காரு. விஸ்வ ரச்சனா சங்கல்ப சக்தி இருக்கிறா காமேஸ்வரி, அதாவது யூனிவர்சல் பிளான் தெரிஞ்ச காமேஸ்வரி, அதாவது அம்மன் பரமேஸ்வரை தரிசிக்குமாறு பீனியல் கிளாண்டு வந்து நமக்கு ஆக்டிவேஷன் பண்றதுனால காமதாயினி காமாட்சி அப்படின்னு அம்மனை வந்து இது பண்ணியிருக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறோம். லலிதா அம்மனை காமாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம், காமதாயினி அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறோம். எதற்காக சொல்லியிருக்கிறோம்னா மேலே இருக்கிற சிவனை காமேஸ்வரை பரமேஸ்வரரை தரிசிக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அதனால அந்த குண்டலினி சக்திக்கு நம்ம வந்து காமாட்சி காமதாயினி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேவர்ஷிகண சங்காத்தா சூயமானாத்ம வைபவா பண்டாசுரவதோத்யுக்தா சக்தி சேனா சமன்விதா. இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து சக்கரங்கள் பற்றி, உடல்கள் பற்றி, கிளான்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வந்து ரியல் ஸ்டோரி இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது நமக்குள்ள. தேவர்ஷி கணசங்காத்தா தூயமான ஆத்மா வைபவா அப்படின்னா தியான யோக பயிற்சியால மனம் வந்து ஒரு நிர்மல ஸ்திதி, அதாவது ஜீரோ ஸ்டேட்டுக்கு வரும் பொழுது இங்கே ரமண மகர்ஷி சொல்லியிருக்காரு, மனோநாசனம் மனோலயம், மனம் நாசனமாயிட்டே லயமாகும், நிர்மூலனம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்பொழுது மனம் இல்லாத நிலைக்கு சேருவோமோ சமமு தமமு என்பது அடுத்த ஸ்டேஜில நம்ம சாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சமமு அப்படின்னா அஞ்சு புலங்களுடைய கண்ட்ரோல், அதாவது பஞ்ச ஞானேந்திரியங்களுடைய கட்டுப்பாட்டு அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே பாத்தீங்கன்னா கண்ணு பார்க்கும், காது கேட்கும், அனைத்து விஷயங்கள் மனதுக்கு போன பிறகு வாய் அத பத்தி பேசும். இப்படி உலகாய தேவையற்ற அனைத்து விஷயங்கள் உள்ள போகும் பொழுது, மனதுக்கு ஒட்டும் பொழுது, மனதில் கோரிக்கைகள் பிறந்து வந்து நம்மள வந்து மாட்டிக்க செய்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஹாப்பியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர அனைத்துக்கும் ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம இன்னும் கொஞ்சம் விவரமா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மலையாள சுவாமி அவர்கள் சொல்றாரு, கண்ணு பாக்குற இடத்துக்கு மனது போகக்கூடாது, மனது போற இடத்துக்கு மனிதன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆசை வேறே பேராசை வேறே, அந்த லிமிட் தெரிஞ்சுக்கினி இருக்கும் பொழுது மனிதன் சேஃப்டியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து தமமு அப்படின்னா இந்த வெளிய புலங்களுடைய கட்டுப்பாட்டு. அடுத்தது செமமு அப்படின்னா உள்ள இருக்கிற உறுப்பு பத்தி சொல்லியிருக்கிறாங்க. உள்ள இருக்கிற உறுப்பு வந்து மனம்.
அதாவது இந்த புலங்கள் மட்டுமே கிடையாது, மனதை கூட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். கண்ணை மூடி உட்கார்ந்தா கூட உள்ள மனம் வந்து அனைத்தும் சுத்தி வரும், அப்போ பிரயோஜனம் கிடையாது. அதனால இவற்றையும் இந்த புலங்களையும் என்று மன மனமும் அனைத்தும் அடங்கணும், குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனை சாதிக்கணும் என்று சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தா கூட உத்வேகம் இல்லாமலே சாந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் சமமும். அது இல்லாமலே மனசுக்கு ஏற்றவாறு இந்திரியங்களும் உடலும் சாந்தமா இருக்கணும். வெறும் மனம் மட்டுமே கிடையாது, அனைத்தும் சாந்தமா இருக்கணும். இந்திரியங்களும் சாந்தமா இருக்கணும், மனம் சாந்தமா இருக்கணும், அதே போல உடல் கூட சாந்தமா இருக்கணும். உடல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ஷிவரிங் வரும், உத்வேகம் வரும், வேர்க்கும், இது அனைத்தும் சாந்தமா இல்லைன்றது நம்மளுக்கு புரியும். அதே போல மனம் குழப்பமா அப் அண்ட் டவுன்ஸ் ஆகிருக்கும் போது நம்மளுக்கு புரிஞ்சிரும். அதே போல புலங்கள் கூட அவற்றில் மாட்டிக்கினா நம்ம கண்ணுலவே தெரியும், கோபம் தெரியும், பொறாம தெரியும், அவங்களுடைய ஃபீல் தெரியும் நம்மளுக்கு. அனைத்தும் அடங்கி இருக்கணும், சாந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கிளியரா சொல்றாங்க. அதுதான் தமமும் சமமும். இவற்றை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டு விஷயங்களை திவ்ய குண உறுப்பு கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது தமமும் சமமும் நம்மளுடைய தேவர்ஷி கணங்கள், அதாவது தேவதா கணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஜென்ரலா தெரியும், பஞ்சாங்கம் பாத்தீங்கன்னா குணம் கணம் ரெண்டு இருக்கும். குணங்கள் கணங்கள். குணங்கள் நம்மளுக்கு தெரியும், தமோ ரஜோ சாத்விக குணங்கள். கணங்கள்ல மூணு இருக்கும், மனித கணம், ராட்சச கணம், தேவர்ஷி கணம், தேவகணம் அப்படின்னு சொல்றோம். எப்பொழுது தமமும் சமமோட இருக்கிறோமோ, அதாவது புலங்கள் கண்ட்ரோல்ல இருக்குமோ, மனம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்குமோ, அது தேவகணம். இந்த அனைத்தும் நம்ம சேர்த்து அடங்கி வைத்து தியானம் செய்யும் பொழுது ஆன்ம சக்தி பிரகோ பிரகோபமா இருக்கும், அதாவது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பண்டாசுரவதோத்யுக்த சக்தி சேனா சமன்விதா. இந்த உடல் பரமேஸ்வரி அம்மனுக்கு ஆலயமா இருக்குது, கோயிலா இருக்குது. அதனாலதான் நம்ம சொல்றோம் நான்வெஜ் சாப்பிட வேண்டாம், உள்ள அம்மன் இருக்குது, அவங்க நிவசிக்கும் உடல் தான் கோயில் அப்படின்னு சொல்றோம். நம்மில் இருக்கிற ஆன்ம தத்துவம் தான் லலிதா பரமேஸ்வரி அம்மன் விஸ்வம் முழு முழுசாய் இருக்கிற அந்த லலிதா பரமேஸ்வரி சைத்தன்யத்தை, அந்த கான்சியஸ் உணராமலே நம்மளுக்குள்ள தடங்களா ஒரு ஜட பதார்த்தம் இருக்கும், அதுதான் அசுரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்குள்ளேயே அம்மன் இருக்கிறாங்க, அம்மன் பார்க்காத அளவுக்கு நமக்குள்ளேயே ஒரு ராட்சசனும் இருக்கிறாரு, ஜடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜட ஜடம் பேருதான் பண்டாசுரா. அப்படின்னா அசுரான்னா ராட்சசர், பண்டாசுரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்டாசுரவதோத்யுக்த சக்தி சேனா சமன்விதா. அனுதினம் சாதனை செய்வதால பயிற்சியால பண்டாசுரா அப்படி என்ற ராட்சசரை கொலை பண்ணும் பொழுது, வெட்டும் பொழுது நம்மளுடைய திவ்ய தத்துவத்தை நாமளே பெறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அம்மன் பாத்தீங்கன்னா ராட்சசருடைய தலை கையில வச்சுக்கினே இருப்பாங்க. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா நமக்குள்ள இருக்கிற தேவர்ஷி கணங்கள் அனைத்தும் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கும் பொழுது நம்ம வந்து அம்மனுடைய சக்தியோட நமக்குள்ளே இருக்கிற ராட்சசர்களை கொலை பண்ணும் பொழுது நாமளே அம்மனா மாறுகிறோம், நாமளே சிவனா மாறுகிறோம், சிவனை சேரிடுறோம். இது நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நமக்குள்ள இருக்கிற ராட்சசன் பற்றி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் சௌந்தரிய ஸ்வரூபிணி அந்த அத்தியாயம் பினிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து சைத்தன்ய ஸ்வரூபிணி அப்படின்றது வருது. இது ஒரு ஸ்லோகம் தெரிஞ்சுக்கினி அடுத்த நாளையிலிருந்து பார்க்கலாம்.
சைத்தன்ய ஸ்வரூபிணி அத்தியாயம் இருபத்து அஞ்சாவது ஸ்லோகம். சம்பத்கரி சமாரூட சிந்தூர விரஜ சேவிதா அஸ்வாரூட அதிஷ்டா அதிஷ்டிதாஸ்வ கோட்டி கோட்டி விராவிருதா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. சம்பத்கரி சமாரூட சிந்தூர விரஜ சேவிதா அப்படின்னா அனுதின தியான சாதனைனால அதிகப்பட்ட அதிகமான உயிர் சக்தி மேல் நோக்கி பிரயாணம் செய்து சகசிராரத்தில் சேரும் பொழுது மனிதர்க்குள் இருக்கிற அஜ்ஞானத்தால, அதாவது அறியாமனத்தனத்தால அரிஷட் வர்க்கங்கள் ரொம்ப ஹடாவடி கலாட்டா செஞ்சுட்டே இருக்கும். அந்த அரிஷட் வர்க்கங்களுடைய தலகணத்தை அடைச்சி வை அடைச்சி வைத்து அவற்றை கட்டுப்பாட்டில் வைத்து அந்த அரிஷட் வர்க்கங்களே நம்மளை சேவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே அரிஷட் வர்க்கங்களை நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுவோம். எப்பொழுது நம்ம வந்து சகசிரார நிலைக்கு சேர்றோமோ நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்த அரிஷட் வர்க்கங்கள் நம்மளை சேவிக்க ஆரம்பிச்சிரும். That is நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா வந்துரும். அரிஷட் வர்க்கங்கள் அப்படின்னா அரியன்னா எதிரி, ஆறு விதமான எதிரிகள், ஆறு வகையான எதிரிகள் ஃப்ரெண்ட்ஷிப்போட வரும். That is healthy competition, சரியான கோரிக்கை, சரியான கோபம். மோகம் என்பது நமக்கு நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். அது கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா ஓகே. நம்மளுடைய பொறாமை நம்மளுடைய வளர்ச்சிக்கு சகாயமா இருக்கும். அவங்க டூ ஹவர்ஸ் பண்றாங்க தியானம், நான் த்ரீ ஹவர்ஸ் பண்றேன். அவங்க ஆஹ் ரெண்டு புக்கு படிச்சாங்க, நான் இன்னொரு புக்கு அதிகமா படிக்கணும். ஹெல்த்தி காம்படிஷன் வரும். நம்மளுடைய ஆன்மா வளர்ச்சிக்கு தேவையான பொறாமையா அது கன்வெர்ட் ஆயிடுறது. அதே போல தலகணம், that is head weight, தேவைப்பட்டா நம்ம வந்து ஷோ பண்ணுவோமே தவிர தலகணத்தில் விழுவ மாட்டோம். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு இடத்தில் அந்த அரிஷட் வர்க்கங்களை சரியா பயன்பட்டா ஆரம்பிச்சிருப்போம். எப்படின்னா பிராணசக்தி பரிபாலனையில் அரிஷட் வர்க்கங்கள் வர்றதுனால நம்மளுக்கு வந்து அவற்றை சரியான வகையில் பயன்படுத்த முடியுது. எப்படி ஒரு கார் இருந்தா பத்தாது, அது சரியா கத்துக்கணும், சரியா டிரைவ் பண்ணணும், ஸ்டீரிங் தெரியணும் நம்மளுக்கு, அடுத்த ஆக்சிலேட்டர் தெரியணும், கேர் தெரியணும். அனைத்தும் தெரிஞ்சா கார்னால நிறைய உபயோகங்கள் இருக்கும். அதுவே காரு ஓட்ட தெரியாமலே காரு டிரைவ் பண்ண ஆக்சிடென்ட் ஆயிடும். அது போல மனித வாழ்க்கையில அனைத்தும் இருக்குது. அவற்றை எப்படி கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டு வளர்ச்சி அடையணும் என்றது தியான பயிற்சினால நம்ம கத்துக்கினி சரியா பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்றாங்க. அஸ்வாரூடாதி அஸ்வாரூடாதி அதிஷ்டித அஸ்வா கோட்டி கோட்டி விராவிருத்தா. மனம் என்ற குதிரை மேல உட்காரும் பொழுது கோரிக்கைகள் என்ற அனைத்து கோடானு கோடி குதிரைகள் அவற்றை நம்ம கட்டுப்பாட்டில் வைக்கும் சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டலினி சக்தி தான், அந்த உயிரி சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு மனதுக்கு ஒரு குதிரை சொல்லியிருக்காங்க, கோரிக்கைகளுக்கு குதிரைகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. அனைத்தும் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you masters, thank you.